I am Dr. RAMESWARI NALLUSAMY speaking from Rana Hospital, Thillai Nagar, Trichy. இன்று நான் பேசப்போகும் டாபிக் என்னென்றால், இளம் வயது பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும் வர யூட்ரஸ் பற்றிய வியாதிகள், யூட்ரஸ் வெஜைனா பற்றிய வியாதிகளை பற்றி பேச போகிறேன். எப்படின்னா, பெரியவங்களுக்கும் குழந்தை பெற வயசில் இருக்கிறவங்களுக்கும் வயசானவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி வியாதி வரும்னு இல்லை. சின்ன குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், நிறைய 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 கஷ்டங்கள்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அது வந்ததுன்னா அவங்க சொல்கிறதுக்கே வெளியில் சொல்லவே மாட்டாங்க. அவங்க வந்து கூச்சப்பட்டுட்டே இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சு என்னன்னு சொல்லி பார்த்துக்கணும். என்னன்னா, பிறந்த குழந்தைங்களுக்கு 2-3 நாள் கழிச்சு ஒரு ப்ளீடிங் மாதிரி வரும். அது வெஜைனாலேருந்து. அந்த ப்ளீடிங் வந்து அதை வந்து ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை, தன்னாலே ஸ்டாப் ஆகிடும். இது ஏன்னா பேபிக்கு வந்து அந்த oestrogen level of the mother வந்து அதே லெவலில் இருக்கும். அது குறைஞ்சி போனதால் அந்த ப்ளீடிங் வரும். அது ப்ளீடிங் தன்னால் ஸ்டாப் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பெரிய குழந்தை ஆன உடனே என்ன வரும்னா, சரியாக ஒரு யூரின் போகிற இடத்த நல்லா வாஷ் பண்ணாமல் இருக்கிறதாலையும், மோஷன் போயிட்டு கீழேருந்து மேலே வாஷ் பண்ணுறதாலையும் இந்த மாதிரி வந்து நிறைய வெஜைனைட்டிஸ்ன்னு சொல்லப்படுற அங்கே புண்ணெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சில குழந்தைங்க வந்து எப்போவுமே ஜட்டி போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு நைலான் ஜட்டி அந்த மாதிரி போட்டுட்டு டைட்டாக இன்னர் போட்டு அவங்களால வந்து காற்றே போகாமல் அதனாலேயும் வந்து இன்ஃபெக்ஷன் வர மாதிரி இருக்கும். இந்த வயசான இந்த சின்ன குழந்தைங்களுக்கு என்ன வரும்னா, நான் ஸ்பெசிஃபிக் வெஜைனைட்டிஸ் என்று சொல்லப்படும் அந்த வெஜைனால வந்து ஒரு இன்ஃபெக்ஷன் வரும். அந்த இன்ஃபெக்ஷன் வந்து சாதாரணமாக வந்து ஃபங்கல் இன்ஃபெக்ஷனோ ட்ரைக்கோமோனாஸ் வெஜைனாலிஸோ அது மாதிரிலாம் வர்றதுக்கு சான்ஸே இல்லை. அதெல்லாம் வராது, ரொம்ப ரேராக தான் அது மாதிரி வரும். ஏதாவது பை சான்ஸாக குழந்தைங்களுக்கு வந்து செக்ஸுவல் அசால்ட் ஏதாவது இருந்ததுன்னா கொனோரியா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சில குழந்தைங்க தெரியாமல் வந்து இது வல்வாக்குள்ளே வந்து வெஜைனாக்குள்ளே வல்வாக்குள்ளே ஏதாவது ஒரு திங்ஸை வந்து இன்சர்ட் பண்ணிடுவாங்க. இன்சர்ட் பண்ணினான்னா ஒரு நிறைய வந்து கொஞ்சம் white discharge, foul smelling discharge எல்லாம் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அந்த மாதிரி இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட ஏதாவது டிஸ்சார்ஜ் இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் காமிச்சு என்ன இது எதனால் வருதுன்னு சொல்லி கேட்டு உடனே சரி பண்ணிக்கணும். குழந்தைங்களுக்கு வந்து சுத்தமாக ப்ரைவேட் பார்ட்டை வந்து சுத்தமாக வைக்கிறதுக்கு முதல்ல இருந்தே சொல்லி கொடுக்கணும். சில சமயம் பின் வார்ம்ஸ்ன்னு சொல்லப்பட்ட பூச்சி இருந்ததுன்னா அது வந்து அதை வந்து அஃபெக்ட் பண்ணி வெஜைனாவை அஃபெக்ட் பண்ணி அதனால் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அந்த பின்வாம் இருந்ததுன்னா அதுக்குன்னு பூச்சி மருந்து கொடுத்தானா அதில் அந்த பின்வாம்ஸ் எல்லாம் சரியாக போயிடும்.
இதெல்லாம் காமனாக வருது. லிச்சன் கிளிரோசிஸ்ன்னு ஒரு வியாதி இருக்குது. அது உடம்பெல்லாம் வரும். அது வந்து சாதாரணமாக குழந்தைங்களுக்கு தான் வரும். அது வந்து இது வந்து ப்ரைவேட் பார்ட்ஸில் வந்து வல்வா வச்சு நல்லா அஃபெக்ட் ஆகி ரொம்ப அரிப்பு வரும். அதனால் டிஸ்சார்ஜ் இருக்கும், ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். இதெல்லாம் இருந்ததுன்னா குழந்தைய சொன்னாலும் சொன்னாலும் அது அங்கே கை வச்சு சொரிஞ்சிட்டே இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் என்ன ப்ராப்ளம்னு சொல்லி ப்ராப்ளம் இருக்கா இல்லையான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து இன்னும் கொஞ்சம் பெருசானோடனே, அதாவது 12-13 வயசு, 10லேருந்து 13 வயசுக்கு ஆனோடனே பிரெஸ்ட் டெவலப்மெண்ட் முதல்ல வரும். அப்புறம் வந்து ஆக்சிலரி பியூபிக் ஹேர் வரும். அதுக்கப்புறம் மெனார்கி வரும். எந்த 8 வயசுக்கு முன்னாடி மெனார்கி வந்ததுன்னா அது பேர் ப்ரிகாஷியஸ் மெனார்கின்னு பேர். அது வந்து சென்ட்ரல் இதுலேயும் பெரிஃபரல் இது ரெண்டு காரணத்தால் வரும். எந்த காரணத்தால் வருதுன்னு சொல்லி பார்த்து அதுக்கேற்றபடி இது மெடிசன்லாம் கொடுத்து பீரியட்ஸ் வர்றதை கொஞ்ச நாள் போஸ்ட்போன் பண்ணான்னா குழந்தை வந்து நல்லா உயரமாக வந்துடும். அதனால் ஆல்ரெடி ஒரு வீடியோ இதில் ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டின்னே போட்டிருக்கோம். அப்புறம் வந்து டிலே பியூபர்ட்டின்னு ஒன்று இருக்குது. அதாவது 16 வயசுக்கு அப்புறமும் பீரியட்ஸே வரல அப்படின்னா எதனால் வரலன்னு சொல்லி பார்த்துக்கணும். ஏதாவது யூட்ரஸில் ஏதாவது டிஃபெக்ட் இருக்கா, யூட்ரஸே இல்லாமல் இருக்கா, ஓவரீஸில் என்ன டிஃபெக்ட் இருக்குது, ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது குரோமோசோமல் அனாமலிஸ் இருக்கா, ஹார்மோனல் டெஃபிஷியன்சி இருக்கான்னு எல்லாமே அதுக்கு வேண்டிய டெஸ்ட்லாம் பண்ணி பார்த்துக்கணும். இந்த சமயத்தில் சில சமயம் பெரிய, அதாவது பீரியட்ஸ் ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் வந்தோடனே 2 to 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை தான் வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா அதுக்கு வந்து ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸுக்கு 3 இயர்ஸ்க்கு வந்து இந்த மாதிரி 2 to 3 மந்த்ஸ்க்கு ஒரு தடவை சில பேருக்கு வரும், சில பேருக்கு ரெகுலராக வரும். 3 months first 1 year 2 to 3 years வந்து இது இல்லாமல் இருக்கிறதால, ஓவுலேஷன் இல்லாமல் இருக்கிறதால பெயின் இல்லாமல் இருக்கும். பட் ஆஃப்டர் that periods வந்ததுன்னா ஃபஸ்ட்டு டே மட்டும் பெயின் வரும். அது பேர் ஸ்பாஸ்மாட்டிக் டிஸ்மெனோரியா. எதுவும் பெயின் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட போய் பார்த்துக்கணும். ஹெவி ப்ளீடிங் இருந்ததுனாலும் வேறு ஏதாவது ஓவராக ப்ளீடிங் இருந்தாலும் அதுக்கு ஏற்றபடி பார்த்துக்கணும். ஏன்னா ஓவராக ப்ளீடிங் இருந்ததுன்னா அனிமியா வந்து அதனால் வந்து படிக்கிறதெல்லாம் கெட்டு போயிடும், கான்சன்ட்ரேஷன்ஸ் எல்லாம் குறைஞ்சிடும். அதனால் பார்த்துக்கணும். இதெல்லாம் தான் ஒபிசிட்டின்னா ரொம்ப குண்டாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, பீரியட்ஸ் வரதில் டிலே ஆகும், பீரியட்ஸ் வராமல் இருக்கும், பிசிஓடி வரும். அதனால் ஒபிசிட்டி இருந்தால் ரொம்ப அதனால் பலவிதமான காம்ப்ளிகேஷன் வரும். அதனால் அதை ப்ரிவென்ட் பண்ணிக்கணும். எக்ஸசிவ் எக்ஸசைஸ் பண்ணாலும் பீரியட்ஸை வராமல் போயிடும். அளவுக்கு அதிகமாக வெயிட்டை குறைக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப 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 சாப்பிடாம இருந்தாங்கன்னாலும் இந்த மாதிரி வர்றதுக்கு நிறைய பீரியட்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும் வேறு வியாதி வர்றதுக்கும் சான்சஸ் இருக்குது. வெயிட்டை குறைக்கணும்னா அளவோடு வேண்டிய எக்ஸசைஸ் பண்ணிட்டு டயட் ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் பண்ணி அதுக்கேற்றபடி இது பண்ணிக்கணும். ஆக்சுவலி அடாலசன்ட் ஏஜில் வந்து மகளிர் நோய் வர்றது வந்து, அதாவது யூட்ரைன் பற்றி நோய் வர்றதெல்லாம் ரொம்ப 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 ரேர் தான். சில சமயம் வரும். என்ன கஷ்டம் இருந்தாலும் வந்து டாக்டர்கிட்ட காமிச்சு சரி பண்ணிக்கிறது. நிறைய மகளிர் வியாதியெல்லாம் ரொம்ப ஒன்றும் வராது. அப்படி ஏதாவது இருந்ததுன்னா உங்களுடைய மகளிர் மருத்துவரை அணுகி அதற்கு ஏற்றபடி உடனே சரி செய்து கொள்ள வேண்டும். இந்த பிரைமரி அமனோரியா, டிலேட் பியூபர்ட்டி இருக்கிறத பற்றிலாம் விரிவாக முதலே ஒரு இது வீடியோக்கள் போட்டிருக்கேன். அதனால் வந்து நான் திருப்பி அதை டிஸ்கஸ் பண்ணலை. இந்த காணொலியில் என்னோட இணைந்திருந்ததற்கு நான் இந்த மிகவும் மகிழ்ச்சி. அடுத்த காணொலியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். உங்களுடைய இணைந்து இருந்தது RAMESWARI NALLUSAMY from Rana hospital, Trichy.